தன் ஹெட்செட்டில் பாட்டு கேட்டுக்கொண்டே தனது வாக்கிங்கை தொடர்ந்தான் மாறன். பழைய நினைவுகளை நினைத்து கொண்டே செல்பவனுக்கு யாரோ தன் பின்னாடி தொடவும் காதில் மாட்டியிருந்த ஹெட்செட்டை எடுத்துவிட்டு எரிச்சலோடு திரும்ப அங்கே இந்துவை கண்டதும் எரிச்சல் கோபமாக மாறியது. ஹாய் மாறா என்று புன்னகையோடு கையசைக்க, உனக்கு வேற வேலை இல்லையா என்று கேட்டுவிட்டு நிற்காமல் முன்னே நடந்தான். இருக்கு, ஆனா அதை விட முக்கியமான வேலை இதுதானே என்று கூறியபடி அவனுடன் நடக்க அவன் அவளை சட்டை செய்யாமல் போக அவள் அவனை வழிமறித்தாள். ஏய், இப்போ உனக்கு என்ன வேணும் என்று கோபமாக கேட்கவும், உனக்கே தெரியும் நான் உன்னை லவ் பண்றேன்னு, என்னை கல்யாணம் பண்ணிக்கோ என்று இந்து சொல்ல அவளை முறைத்தான். இங்க பாரு, என் ஃப்ரெண்டோட தங்கச்சின்னு பொறுமையா இருக்கேன், என்னை பேச வைக்காத என்று எச்சரிக்க, நானும் என் அண்ணனோட ஃப்ரெண்டுங்கிறதால மரியாதையா பேசிட்டு இருக்கேன், தெரியுதா? ஏய், உன்னை என்ன பண்றேன்னு பாரு, போனா போகுதுன்னு சும்மா விட்டது தப்பா போச்சு, ஜீவாட்ட சொன்னாதான் நீ சரிப்பட்டு வருவ என்று போனை எடுக்க, சொல்லுங்க, எப்படியும் அண்ணனுக்கு தெரிஞ்சுதானே ஆகணும், அது இன்னைக்கே தெரியட்டும் என்று அவள் யதார்த்தமாக சொல்லவும் அவனுக்கு கோபம் அதிகரித்தும் அவளை திட்டவில்லை. இன்றும் சரி என்றும் சரி அவளை நோகடிக்கும்படி பேச அவனால் முடியவில்லை. அது ஏன் என்று அவனுக்கும் புரியவில்லை. ஜானகி அவனோட முதல் காதல், அவனிற்கு முதன் முதலில் காதல் இன்பத்தை தந்தவள், முதல் முறை காதல் வலியையும் தந்தவள். ஆனால் அவன் காதல் தோல்விக்கு ஒரு இம்மியளவு கூட அவளை தப்பு சொல்ல முடியாது. ஏனெனில் அனைவரிடமும் எப்படி பழகுவாளோ அந்த அளவோடுதான் அவனிடமும் பழகினாள். அவன் காதலை சொன்னபோது கூட அவன் மனம் நோகாதபடிதான் மறுப்பு தெரிவித்தாள். காதல்தான் மிருகத்தை மனிதனாக்கும், மனிதனை மிருகமாக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போலதான் மாறனை காதல் மிருகமாக்கியது. தன்னை காதலிக்குமாறு அவளை கட்டாயப்படுத்தியது. அவள் எங்கே சென்றாலும் அவளை தொடர்ந்து தொந்தரவு செய்தது. அவளிடம் வேறொரு ஆண் பேசினால் கூட அவனிடம் சண்டைக்கு போவது, இன்னும் என்னென்னவோ பைத்தியக்கார செயல்களை செய்து அவள் அவன் மீது வைத்திருந்த மரியாதையை சுத்தமாக கெடுத்து கொண்டான். அவர்களது கடைசி சந்திப்பில் நிகழ்ந்தது கூட அவன் மனதில் இன்னும் மறையாமல் இருக்கிறது. மாறா, பிளீஸ், எனக்கு உன் மேல லவ் இல்ல, விட்டுடு. ஏன் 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 என்ன லவ் பண்ண முடியாது? நான் உன்னை லவ் பண்றேன், நீயும் என்ன லவ் பண்ணாதான் என்ன என்று மாறன் ஜானகியை மிரட்ட, லவ் எல்லாம் வற்புறுத்தி வர வைக்க முடியாது மாறா, அது தானா மனசுல வரணும், அது உன் மேல வராது என்றாள் அழுத்தமாக. ஆனால் ஏன்? ஏன்னா நான் ஏற்கனவே ஒருத்தரை லவ் பண்றேன், இந்த இயர் எண்ட்ல எனக்கும் அவருக்கும் கல்யாணம் என்று கத்தவும் ஸ்தம்பித்து நின்றான். உலகமே அவன் முன்னால் உருண்டு நின்றது.
தலைமேல் கைகூப்பி கும்பிட்டவள், ப்ளீஸ் உன்னை கெஞ்சி கேட்கறேன், என்னை நிம்மதியா வாழ விடு. உன்னால நான் பட்ட அவமானம் வேதனை எல்லாமே போதும், ரொம்ப அதிகமா போயிடுச்சு. இதற்கு மேல் என்னால முடியாது. உன் பழைய தோழியா நினைக்கலனாலும் பரவாயில்ல, ஒரு பொண்ணாவாச்சும் என் உணர்வை மதிச்சு விட்டுடு என்று கண்ணீரோடு கெஞ்சி அங்கிருந்து ஓடிவிட்டாள். அப்போதுதான் தான் எவ்வளவு பெரிய தவறை செய்திருக்கிறோம் என்று புத்தி உரைத்தது. அவனிற்கே அவன் செயல்களை நினைத்து அவமானமாக இருந்தது. அன்று தன்னை நினைத்து வெட்கி கூனி குறுகி நின்றான். அன்றுதான் அவளை கடைசியாக சந்தித்தது. அதன் பின் அவள் ஊரை விட்டு போய்விட்டதாக கேள்விப்படவும் அவன் அடைந்த குற்ற உணர்ச்சிக்கு அளவே இல்லை. அவளை பார்த்து மன்னிப்பு கேட்க தவியாய் தவித்தான். வருடங்கள் பல கடந்தும் அவளை பற்றிய தகவல் எதுவும் கிடைக்கவில்லை. அவன் மனதில் அவளை பற்றிய நினைவும் மறையவே இல்லை. அவனது குற்ற உணர்ச்சியே அவனை கொலையாய் கொன்றது. செய்வதறியாது நின்றவனை தோளில் தட்டி யாரோ கூப்பிட இந்துவாகத்தான் இருக்கும் என்று திரும்பியவன் அங்கே ஜானகியைக் கண்டு திகைத்து நின்றான். கண்கள் இமைக்க மறந்தன. அவளின் நெற்றியில் உள்ள குங்குமமும் கழுத்தில் தொங்கும் தாலியுமே அவளுக்கு கல்யாணமானதை உணர்த்தியது. எப்படி இருக்க மாறா என்று புன்னகையோடு வினவ, நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க என்றான் தடுமாற்றத்தோடு. நல்லா இருக்கேன் என்றதும் மடை திறந்த வெள்ளம் போல் பேசினான். என்னை மன்னிச்சிடு ஜானகி, ரொம்ப சாரி. நான் பண்ணது எல்லாம் எவ்வளவு பெரிய தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டேன். என்னை மன்னிச்சிடு ப்ளீஸ் என்று மனதார மன்னிப்பு கேட்க, பரவாயில்ல மாறா என்றாள். நான் அதெல்லாம் எப்பவும் மறந்துட்டேனே என்றாள் அதே புன்னகையோடு. நிஜமாவா, உனக்கு என் மேல வெறுப்பு இல்லையே என்றதற்கு இல்லை என அவள் தலையசைக்கவும் அவன் தலையில் இருந்த பாறாங்கல்லை இறக்கியது போல் ஒரு நிம்மதி வந்தது. அப்போது ஜானகியை நோக்கி ஒருவன் வர அவன்தான் அவளது கணவன் என்று மாறனால் யூகிக்க முடிந்தது. மாறா, இவரு என்னோட கணவர் கார்த்தி, அப்புறம் கார்த்தி இது என் ஃப்ரெண்ட் மாறன் என்று அறிமுகப்படுத்தி வைக்க மாறனிற்கு அவர்களை பார்க்கும்போது பொறாமையோ ஏக்கமோ எதுவும் இல்லை. மாறாக மகிழ்ச்சியாக இருந்தது. அவள் சந்தோஷமாய் இருக்கிறாள் என்ற மகிழ்ச்சி. அப்புறம் உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா மாறா என்று ஜானகி கேட்டதும் இந்து ஞாபகம் வர மெல்லிதாய் புன்னகைத்தவன் இன்னும் கொஞ்ச நாளில் என்று கூறவும் அவளது புன்னகை விரிந்தது. ஹே கங்க்ராட்ஸ், எங்களெல்லாம் இன்வைட் பண்ணுவியா என்று விளையாட்டாக கேட்க, கண்டிப்பாக என்றான் சிரிப்போடு. பின்னர் அங்கிருந்து ஜானகி செல்ல ரொம்ப நாள் கழித்து மாறனின் மனம் நிம்மதி அடைந்தது.
அதற்கு பின் இந்துவை பார்க்கில் தேடி பார்த்தான். அவள் அங்கு இல்லை. தான் பேசியதில் இந்து கோபமாக இருப்பாள் என்று தெரியும். அது மட்டுமில்லாமல் சாவுகீவு என்று சொல்லிவிட்டோமே என்று பயம் வர சற்று யோசித்துவிட்டு அவள் வீட்டிற்கு சென்றான். வீட்டுக் கதவை தட்டவும் அது ஏற்கனவே திறந்திருக்க சின்ன தயக்கத்திற்கு பிறகு உள்ளே நுழைந்தான். அங்கே இந்து சேரில் திரும்பி அமர்ந்திருக்க அவள் கையில் கத்தி வைத்திருக்கவும் பதறி விரைந்து சென்று அவள் கையை பற்றி திருப்பினான். அவளது இன்னொரு கையில் பாதி தின்ற பிரெட் இருப்பதை பார்த்ததும் அவனிற்கு அப்பாடா என்றிருந்தது. அவன் பதற்றத்தைக் கண்டு முதலில் குழம்பியவள் பின் அவன் என்ன நினைத்து கொண்டான் என்று புரிய, ஓ ஓ சூசைட் பண்ணிப்பேன்னு நினைச்சீங்களோ என்றாள். அவளோ அவ்வளோ சீக்கிரம் உங்களை நான் விட்டுட்டு போயிட மாட்டேன், அப்படியே போறதுனாலும் உங்களையும் இழுத்துட்டு தான் போவேன், ஜாக்கிரதை என்று கத்தியை ஆட்டி கூறினாள். கத்தியை அவள் கையிலிருந்து வாங்கியவன், அட்லீஸ்ட் ஒரு மூலையில உட்கார்ந்துட்டு அழுதுட்டு இருப்பேன்னு நினைச்சேன், ஆனா நீ சாப்பிட்டுட்டு இருக்க என்றான் கிண்டலாக. அதுவா, எனக்கு கோபம் வந்தா நான் நிறைய சாப்பிடுவேன், நீங்க வேற திட்டினீங்களா, கோவமா வீட்டுக்கு வந்தா இங்க யாரும் இல்லை, அதான் அட்லீஸ்ட் இந்த பிரெட்டாவது கொஞ்சம் சாப்பிடுவோம்னு அவள் விளக்கம் கொடுத்தாள். அப்போதுதான் ஏற்கனவே 2 பிரெட் பாக்கெட்டின் வெற்றுப்பை கீழே கிடக்க மூன்றாவது பாக்கெட்டில் பாதி முடித்திருப்பதைக் கண்டு சிரிப்பை அடக்க முடியாமல் குபீரென சிரித்தான். ஹலோ, இப்ப எதுக்கு சிரிக்கிற என்று முறைக்க கொஞ்ச நேரத்தில் சிரிப்பை அடக்கியவன், அப்போ உன்னை சமாதானம் படுத்தவே ஓவர் டைம் வேலை பார்க்கணும் போலவே, எவ்வளவு சாப்பிட்ற என்று சீரியஸாக சொல்ல, அதை பற்றி உங்களுக்கு என்ன கவலை என்று முகம் சுளித்தவளுக்கு மெல்ல அவன் வார்த்தை உரைக்க அதிர்ச்சியில் வாய் பிளந்து நின்றாள். நடப்பது கனவா இல்லை நிஜமா என்று விழித்த அவள் வாயில் அந்த பிரெட் துண்டை வைத்தான். பின் அவளிடம், உன் அளவுக்கு என்னால உன்னை லவ் பண்ண முடியுமான்னு தெரியல, ஆனா உன்னை சந்தோஷமா பார்த்துப்பேன், என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா என்று கேட்க கண்களில் கண்ணீரோடும் உதட்டில் சிரிப்போடும் சரி என்று தலையசைத்தாள். இந்துவோட ஆழமான காதல் மாறனோட அவளை சேர்த்து வச்சிருச்சு. அதுக்கப்புறம் மாறனும் இந்துவும் கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழ்ந்தாங்க.